இந்த நாட்டிலேயே இந்த ஒத்த கூட்டத்துக்கு தாயா தாய் மாமங்கிற உரிமையும் பெருமை இருக்கு.
வணக்கம். இன்றைக்கி செப்டம்பர் 30ஆம் தேதிங்க என் தம்பியோட பிறந்த நாள். அவன் லைஃப்பில் என்றைக்கும் ஹாப்பியாக இருக்கணும். அவன் ஃபேமிலியோட குட்டி பையனோடவும் சந்தோஷமாக நிறையா வளர்ச்சிகளோட வாழணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எனக்கும் என் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ். ஹாஸ்டலில் அவனை 4th ஸ்டாண்டர்ட்லேயே விட்டுட்டாங்க. அவன் ஹாஸ்டலில் இருக்கான் அப்படிங்கிற தைரியத்தோடு தான் நான் என் ஹாஸ்டலுக்கு ஜாயின் பண்ணேன். டெய்லியும் என்னை வந்து என் ஹாஸ்டலில் பார்த்துட்டு போயிடுவான். 2017லிங்க எங்கள் லைஃப்பில் ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் நடந்தது. அதில் எங்கள் அப்பா பிழைப்பாரான்னு தெரியல, என் தம்பிக்கு கால் இருக்குமான்னு தெரியல. அந்த சூழ்நிலையிலும் சாரி அக்கா, உங்கள் லைஃப்பை நாங்கள் ரொம்ப பிரச்சனையில் கொண்டு வந்து விட்டுட்டோம், இந்த ஆக்சிடென்ட்லேருந்து எப்படி மீண்டு வருவோம்னு தெரில அப்படின்னு சொல்லியிருந்தான். த்ரூ அவுட் the pregnancy ஒவ்வொரு செக்கப்புக்கு என்னை கூட்டிகிட்டு போய் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டதும் அவன் தான். டெலிவரிக்கு அப்புறம் என் ஸ்டிச்சஸ் காயில்மெண்ட் போகிறதுலேருந்து என்னை நடக்க வைக்கிறதுலேருந்து பார்த்துக்கிட்டதும் அவன் தான். பிறந்ததுக்கப்புறம் மாயா குட்டி அதிகமாக கேர் பண்ணி பார்த்ததும் அவன் தான். அதனாலேயே என்னமோ தான் நம்ம சமூகத்தில் thaimama அப்படிங்கிற உறவை வந்து இவ்வளோ உயரத்தில் வச்சுருக்காங்க. Happy birthday to Maya.